தமிழக பட்ஜெட்டில் மீனவர்களின் குடும்பத்தினருக்கு தினசரி உதவித்தொகை ஐநூறு ரூபாயாக உயர்த்திய அறிவிப்பிற்கு மீனவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இலங்கை சிறையில் வாடும் மீனவர்களின் குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டு வந்த தினசரி உதவித்தொகை நூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் வெளியிட்ட இந்த அறிவிப்பு தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறி நம்பியார் நகர் மீனவர் முதல்வருக்கு நன்றி தெரிவித்தார்.
இப்போ வந்து ஐநூறுரூபா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ உயர்த்தி வழங்கியிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதம் மூணாம் தேதி வந்து நம்பியார் நகர் மீன்பிடி துறைமுகத்துக்கு வந்தார். வந்து மீனவர்களோட கோரிக்கை எல்லாத்தையும் நாங்கள் சொன்னப்போ அவர் வந்து ஆரம்ப காலத்தில் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தது படிப்படியாக இந்த திமுக ஆட்சியில் இரண்டு தடவை உயர்த்தி கடைசியாக முந்நூற்றம்பது ரூபா வழங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த குறைகள் கஷ்டங்கள்லாம் சொல்லவும் இப்போ திருப்பியும் உயர்த்தி வழங்கி ஐநூறுரூபாவாக நான் வழங்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. அதை வந்து இப்போ இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க.
காவிரி பூம்பட்டினம் முதல் நாகப்பட்டினம் வரை விரிவான ஆழ்கடல் அகழாய்வு மேற்கொள்ளப்படும் என தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாகை மீனவ மக்களிடையே ஆதரவும் எதிர்ப்பும் எழுந்துள்ளது.
உலகத்துக்கு முன்மாதிரியா இருந்தவன் தமிழன். அதை எடுத்து கொண்டுட்டு போறதுக்கு அரசனுடைய கடமை இருக்கு. அதுக்காக ஏழு கோடி ஒதுக்கி அகழாய்ச்சி பண்ணி மேலும் மீன தமிழன் மீனவன் எவ்வளவு பெரிய பங்களிச்சிருக்காங்கன்றதை உலகத்துக்கு எடுத்து கொண்டுட்டு போறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய என்னுடைய கருத்தா நான் பாக்குறேன்.
அகழ்வாராய்ச்சின்றது நீங்கள் தேடி பிடிச்சி பழங்கால நினைவுகளை கண்டுபிடிக்கிறது, பழங்கால சின்னங்களை கண்டுபிடிக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் கடல்ல செய்யுதுன்றது பாரம்பரிய சிறு குறு மீனவர்களோட வாழ்வாதாரத்தையும் சுற்றுச்சூழலையும் வாழ்வாதார உரிமையும் குடியிருக்கும் உரிமையும் அளிக்கக்கூடியது. தமிழக அரசுக்கு மீனவர்கள் சார்ப சார்பாகவும் எங்களோட மீனவ அமைப்பு சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கிறது என்னன்னா, இந்த அகழ்வாராய்ச்சி திட்டத்தை நீங்கள் நிலப்பகுதியிலையோ மலைப்பகுதியிலையோ எங்கே வேணாலும் பண்ணீங்க, தயவு செய்து கடல்ல பண்ற வேலையை விட்டுருங்க. ஏன்னா ஏற்கனவே மீனவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், மீண்டும் அழிக்காதீங்க.
ஆராய்ச்சி பண்ணுறதுங்கிறது என்ன, எதுக்காக என்னங்கிறது, ஆனால் சுற்றுலாக்குங்கிறது தேவையில்லாத விஷயம். அது வந்து மீனவர்களை கடலோர மக்களை வந்து ரொம்பவும் பாதிக்கக்கூடியது. மீனவர் தொழிலை வந்து மிகவும் பாதிப்படை செய்யும் இந்த ஆராய்ச்சி பண்ணுறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.